மாங்காய் முத்தி பழம் பறிக்கணும்னு விட்டா என்னமோ கடிக்குது, என்னன்னே தெரியல. அதை பறிச்சிடலான்னு சொல்லிட்டு மரத்தில் ஏறுறேன். தெரியுதா பாருங்கள், நிறைய காய் இதே மாதிரி வேஸ்ட்டாக கடிச்சு கடிச்சு போடுது. என்ன கடிச்சதுன்னு தெரியல. தெரியுதா பாருங்கள் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்டு பண்ணுங்கள். மாங்காய் பறிச்சிடலாம். இருக்குதே ஒரு 10 மாங்காய் தான் இருக்குது. பழுக்க விடலான்னு பார்த்தா பழுக்க விடாத போகுது. அது என்னன்னு தெரியல, கிளியா என்னன்னு தெரியல. பறிச்சு வேண்டியது தான். பாருங்கள், இந்த ஒரு காய் முத்தி போய்க்குது பாருங்கள். அப்புறம் மாங்காய் ஏறி பறிச்சிடலாம். இதே மாதிரிலாம் விட்டா வேலைக்கு ஆகாது. நேற்று ஒரு மாங்காய் அழுகி போய் கிடந்துச்சு. இதே மாதிரி எல்லா மாங்காய் அழுகி போய் கிடந்தா என்ன பண்ணுறது? காய் என்னமோ சாப்பிட்டு போகுது, என்னன்னு தெரியலப்பா. வாயில்லா ஜீவன் தானே, துண்ணுட்டு போட்டுன்னு நான் விட்டுட்டாங்க. இந்த ஆண்டு காய் வைக்கலை, கொஞ்சமாக தான் வச்சுது, ஒரு 10-20 காய். அதுவும் பாருங்கள், வேறு அஞ்சு காய் கிளிகள் சாப்பிட்ட மீதி எடுத்துன்னு போகிறோம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள்.